Twenty one batch twenty one batch student twenty twenty one பேட்சில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் அறிமுகப்படுத்துறேன். இவர் ஏ கிளாஸில் தான் ஃபுல்லாக படிச்சார். பேர் வாஃபிக், ஊர் Nintavur, படித்தது Al Ashraq National Scool. பொதுவாக எங்களை அந்த ஸ்கூல்லேருந்து எங்கள்கிட்ட ஒன்று ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இது வரைக்கும் இருப்பாங்க. பெரிய தியாகத்துக்கு மத்தியில் வராங்கன்னு நினைக்கிறேன். சரி, இதில் இந்த டுவெண்ட்டி ஒன் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸில் அவதானி நான் சொல்கிறது கொஞ்சம் பாருங்க. நான் இவரை எடுத்து அவங்களோட பேசணும்னு சொல்லி யோசிக்கிறது ரெண்டு காரணத்துக்காக. நிறைய பேர் சொல்லுவாங்க ஓ லெவல் ரிசல்ட்ஸை பற்றி கதைப்பாங்க, ஏ லெவலோட கம்பேர் பண்ணி. நான் இந்த கிளாஸில் நான் ரெண்டு மூணு பேர் இந்த கிளாஸ்லையும் சந்தித்தேன். சில ஸ்கூல்ஸில் அவங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம் அவங்கள, காரணம் ஓ லெவல் ரிசல்ட்ஸ் போதாது. ஏன்னா அந்த ஸ்கூலில் படிக்கணும் அஞ்சு இருக்கணுமா ஆறு இருக்கணுமா இப்படியெல்லாம் ரூல்ஸ். பா வாஃபிக் ஓ லெவல் ரிசல்ட்ஸ் நான் அவர் இப்போ சொல்லக்கூடாது, பரவாயில்ல அவரை சொல்கிறேன். அவர் ஓ லெவல் ரிசல்ட்ஸ் வந்து டூ ஏ சம்திங், ஏதோ ரெண்டு ஏ அங்கால பிளா பிளா பிளா. சரி, ரெண்டே ரெண்டு ஏ லெவலில் ஏ லெவலில் அவரை first shy results first shy results A B C A B C தான் அவரோட first shy results. Second side our results two A B two A B the score two point zero something, two point zero one அங்கால சம்திங். அவர் கிடைச்சிருக்கிற யூனிவர்சிட்டி பேராதனை யூனிவர்சிட்டி. இவர் ஒரு சிறந்த சான்று. ஏ லெவல் படிக்கிறதுக்கு ஓ லெவல் தேவையான்னு கேட்கறது. இதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே கிடைக்கூடாது. இந்த கிளாஸ்ல நைன்ல எடுத்தா கிளிக்கிறீங்க, எயிட்ல எடுத்தா கிளிக்கிறீங்க, செவன் எடுத்தா கிளிக்கிறீங்க. அந்த ஆக்க நான் அடிக்கடி சொல்றது கவனம். ஏன் கவனம்னு சொல்லணும்டா, ஓ லெவல்ல சின்ன ரிசல்ட்ஸ் எடுக்கிறார்கள், ஏ லெவல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும்னு சொல்லி படிக்கிறது. ஆனா ஓ லெவல்ல பெரிய ரிசல்ட்ஸ் எடுக்கிறார்கள், நாங்கள் ஒன்பது பாடத்தை சமாளிச்சோம், மூணு பாடத்தை சமாளிக்கிறது எங்களுக்கு விஷயமானு சொல்லி இருக்கிறது. அப்படி இருந்தீங்கன்னு சொன்னா கடைசியில நீங்க தான் ஃபெயிலியர் ஆவீங்க, நீங்க தான் இல்லாம போவீங்க. இது ஒரு நல்ல சான்று நினைக்கிறேன். இதை விட உங்களுக்கு ஒரு சான்றோன்னு தேவையில்லை. ஊர் பேரோட அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறேன். இப்ப ஃபேக்கல்ட்டி எங்க? பேராதனை யூனிவர்சிட்டி. ஸோ அவர்கிட்ட நான் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவரோட அனுபவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். நல்லா தானே, அது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். நான் உங்களோட சப்போர்ட்டாக கிட்ட நீங்கள் பேசுங்க. அவர் பேசுறதுக்கு பயப்பட்டார். நீங்கள் ஏதாவது செய்வீங்களா? இல்லை தானே? ஒன்றும் செய்ய.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சார் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. பேர் வாஃபிக், Nintavur, Al Ashraq தான் படித்தேன். என்னுடைய ஓ லெவல் ரிசல்ட்ஸ் ரெண்டு ஏ மூணு பி மூணு சி ஒரு எஸ். ஃபஸ்ட்டுக்கு எனக்கும் கொஞ்சம் ஊட்டையும் ப்ரெஷராக தான் இருந்துச்சு. மேத்ஸ் படிக்க வேணான்னு தான். ஊட்டையும் வந்து ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாம் கொஞ்சம் மேத்ஸ் படிக்க வேணான்னு தான் சொன்னேன். நான் தான் விரும்பி வந்தேன் மேத்ஸ் படிக்கிறேன்னு சொல்லி. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் போக போக ஒரு மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணால் செய்யலாம். ஃபஸ்ட் சைடு ஏபிசி, திரும்பி செகண்ட் சைடு செய்ய வேணான்னு தான் சொன்னாங்க. யூனிவர்சிட்டி போட்டான்னு சொன்னாங்க. திரும்பி நம்ம படித்ததுக்காக வேண்டி ஃபேக்கல்ட்டி மேத்ஸ் படித்தா இன்ஜினியரிங், பயோ படித்தா மெடிசின், இது போகணுங்கிறதுக்காண்டி திரும்பி செஞ்சேன். திரும்பி செஞ்சு அதில் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இன்ஜினியரிங் கிடச்சிச்சு. மெயினாக எனக்கு தெரிஞ்சு சார் சொல்கிற மாதிரி தான் பாஸ் பேப்பர் தான் மெயின். நான் செகண்ட் சைஸ் செஞ்சது கூட பாஸ் பேப்பர் மட்டும்தான் செஞ்சேன். தியரியும் பெருசாக படிக்கல. பாஸ் பேப்பர் மெயினாக ஒரு பத்து வருஷம் பாஸ் பேப்பர் மட்டும்தான். என்னை ஃபஸ்ட் சை செஞ்சு ரிசல்ட்ஸ் வந்து அதுக்கு செகண்ட் சைக்கு அந்த கெப் வந்துட்டு மூணு மாதம் என்னமோ தான் இருந்தேன். அந்த மூணு மாத கெப்பில் தியரி பார்க்க டைம் காணா, படிக்க உண்மைக்கு டைம் இருக்க மாட்டா. இந்த ஃபஸ்ட் சை செஞ்சுட்டு ரிசல்ட்ஸுக்கு வெயிட் பண்ணி போட்டு ரிசல்ட்ஸ் வந்து ரிசல்ட்ஸுக்கும் செகண்ட் சைக்கும் இருக்குது தானே அந்த கெப், அதுக்குள்ளே படிக்க டைம் காணும். அவ்வளோ அந்த கெப்புக்குள்ளே மெயினாக மூணு வருஷம் அந்த மூணு பாடத்துலேயும் பத்து வருஷம் பாஸ் பேப்பர் தான் செஞ்சேன். அந்த பத்து வருஷம் பாஸ் பேப்பரில் தான் two A B results two point zero Z score வந்து. மெயினாக சார் சொல்கிற மாதிரி மெயினாக பாஸ் பேப்பர் தான் உங்களோட ரிசல்ட்ஸுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சார் வந்து இந்த நிறைய ஷார்ட்கட் சொல்லி தருவார். Inorganic organic twenty five page தானே சார்? ஆ, இன்ஆர்கானிக் ஆர்கானிக்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
சின்ன
எனக்கெல்லாம் கடும் கஷ்டம், என்னை நிற்கவே மாட்டுச்சு சார். அந்த சில முறைகள் இருக்குது, அதில் இந்த போ போ பின்னுக்கு போனீங்கன்னா பிடிச்சிடுவீங்க. எக்ஸாமுக்கு மெயினாக நம்ம இப்போ மெயினாக டார்கெட் நம்மளோட எக்ஸாம் தானே, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சார் கைட் பண்ணுவார் இன்ஷா அல்லாஹ். பாஸ் பேப்பர் ஊடாக போனால் இன்ஷா அல்லாஹ் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கலாம். வேறு என்ன பேசுறது சார்?
இவர் சொன்னதுல ஒரு விஷயம் ஒண்ணு நீங்க நல்லா தெளிவா விளங்கணும். தியரியை விட எது முக்கியம்? எக்ஸாம். எக்ஸாம்னு சொன்னால் என்ன? பேப்பர். நான் அடிக்கடி சொல்லுவேன், தியரி கிளாஸ் நீங்க கட் பண்ணா நான் உங்களுக்கு ஒன்றும் சொல்ல இல்லை, ஆனா பேப்பர் செய்யலாட்டி நீங்க வர வேணாம்னு தான் சொல்றது.
பேப்பர் செஞ்சா மட்டும்தான் என்ன வரும்? ரிசல்ட்ஸ் வரும். பாஸ் பேப்பர்னு சொல்றது உங்களோட வேத நூல்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஏ லெவலை பொறுத்த வரைக்கும் வந்த கேள்விதான் திரும்ப வரும். அடுத்தது நிறைய விஷயங்களை ஞாபகம் வைக்கிறதுக்கு சில சில ஐடியாஸ் ஞாபகம் இருக்கணும். இப்போ நான் அன்றைக்கு சில உதாரணங்கள் சொன்னேன். ஸோ அது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் மனசுல பதிய வச்சுக்கொள்ளுங்க, சரியோ? ஏன்னா எப்படியும் மறக்கும் தானே. ஸோ மறக்காம இருக்கிறதுக்காக அந்த உதாரணம் சொல்றேன், சரியோ? அப்ப உண்மையிலே ஒரு பெரிய ஒரு கிளாப் பண்ண கொடுங்க போறோம். Two point zero.